ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஆட்டு மூளை வறுவல் வந்து இந்த மாதிரி குயிக்காக செஞ்சிடலாம். சுட சுட சாப்பிட சூப்பராக இருக்கும். ஒரு ஆட்டு மூளை வாங்கிட்டு வந்திருக்கு. அது கூட நம்ம ரெண்டு எக்கு சேர்த்திக்க போகிறோம். நாட்டுக்கோழி முட்டை ரெண்டு உடச்சி ஊற்றிட்டு நல்லா அதுக்கு தேவையான அளவுக்கு இப்போ வந்து டோட்டலாக ரெசிபிக்கு தேவையான அளவுக்கு உப்பு இதிலையே சேர்த்திட்டேன். உப்பு சேர்த்தி நல்லா பீட் பண்ணிக்கலாம். எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக பீட் பண்ணி வச்சுக்கலாம். அந்த எக்கு இருக்கட்டும். இப்போது கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், அதுக்கப்புறம் சோம்பு சீரகம் தாளிப்புக்கு போட்டுக்கலாம். நல்லா வாசனையாக இருக்கும். அது மட்டும் ஹோல் ஸ்பைசஸ் எதுவுமே வேண்டாம். சோம்பு சீரகம் கடுகு அது மட்டும் போட்டால் போதும். இப்போது பெரிய வெங்காயம் பெரிய சைஸ் ஒன்று, மூணு பச்சை மிளகாய், அதுக்கப்புறம் கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் நம்ம சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். மீடியம் சைஸ் வெங்காயமாக இருந்தால் ரெண்டு போடுங்க, நான் ஒன்று போட்டிருக்கிறேன். இப்போ கொஞ்சம் போல் மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் நல்லா காரமான தனி மிளகாத்தூள் ஒரு அரை டேபிள் ஸ்பூன், முக்கால் டேபிள் ஸ்பூனுக்கு மல்லித்தூள், முக்கால் டேபிள் ஸ்பூன் மட்டன் மசாலா, இது எல்லாம் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு திரும்ப ஒரு தடவை நல்லா வந்து மசாலாவை வதக்கி விட்டுக்கலாம். மசாலா இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்தோடனே நம்ம மூளை எடுத்து வச்சுக்கிறோம் இல்லைங்களா, அதையே கட் பண்ணி சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நல்லா இந்த மசாலாவோட கலந்து விடணும். அந்த சூடாகும்போது நல்லா மெல்ட்டாகி வரும். இப்போ நம்ம வந்து கொத்துக்கறி மாதிரி அந்த நம்ம கரண்டிலேயே நம்ம வந்து இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி விடணும். கட் பண்ணி விட்டால் சீக்கிரமே ஆயிரும். நம்ம வந்து பொதுவாக வந்து தலைக்கறியில் நம்ம போடுவோம். இன்றைக்கி தலைக்கறி தான் செஞ்சுருக்குறோம். ஆனால் நான் வந்து தனியாக இது பாப்பாவுக்கு செஞ்சு கொடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக செய்கிறேன். எல்லாருமே சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு பார்த்திங்களா மெல்ட் ஆகி வந்து நல்லா சாஃப்டாக குக் ஆயாச்சு, பார்த்தாலே தெரியுது. இந்த அளவுக்கு சாஃப்டாக குக் ஆகி வந்ததுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி வந்து ரெண்டு முட்டை வந்து நல்லா பீட் பண்ணி வச்சுக்கிறோம். அதுலேயே உப்பு சேர்த்திட்டு நீங்கள் தனியாக சேர்த்த வேண்டிய அவசியம் இல்லை. உப்பு சேர்த்தியாச்சு டோட்டலாக. இப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அந்த முட்டை சேர்த்துன உடனே நல்லா ஸ்க்ராம்பிள்டு எக்கு மாதிரி ஆயிரும். அந்த நம்ம மூளை வந்து இதோட எக்கோடு சேர்ந்து கலந்து வந்துடும். பார்த்திங்களா, சூப்பராக வந்து ஃப்ரை ஆகி வந்தாச்சா, நல்லா வாசனையாக இருக்குது. இப்போ வந்து ஃபைனலாக ஒரு முக்கால் டேபிள் ஸ்பூனுக்கு பெப்பர், மிளகு வந்து மிளகுத்தூள் வந்து ஃப்ரெஷ்ஷாக பவுடர் பண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும். நல்லா டேஸ்ட் வைஸும் நல்லாயிருக்கும், வாசனையாகவும் இருக்கும். நல்லா கலந்து விட்டாச்சு. இந்த அளவுக்கு கலந்து விட்டோடனே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மல்லி இலைகள் தேவையான அளவுக்கு சேர்த்தி நல்லா கலந்து விட்டு குழந்தைகளுக்கு வந்து கப்பில் போட்டு ஸ்பூன் போட்டு கொடுக்கலாம். சாதத்தில் பிசைஞ்சு ஊட்டிடலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. சுட சுட சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்குது. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.